Hello friends, welcome to Sahasra Manjari channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சட்னி தான் செய்ய போகிறோம். பொட்டுக்கடலை வச்சு சூப்பரான டேஸ்ட்டில் சட்னி செய்ய போகிறோம். இதை செய்யறதுக்கு 5 பொருள் இருந்தால் போதும், சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். காலையில் இட்லி தோசைக்கு என்னடா செய்யுதுன்னு யோசிக்கிறீங்களா? டக்குன்னு இதை செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு மிக்சி ஜாடி எடுத்துக்கலாம். அதில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்துக்கிறேன். ஒரு 3 பல் பூண்டு எடுத்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சமாக பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு. இந்த 5 பொருள் இருந்தால் போதும். இதுக்கு சட்னி சூப்பராக ரெடி ஆகிடும். வேறு எதுவும் தேவைப்படாது. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு தேவைப்பட்டால் தாளிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா உருண்டை சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். இந்த ஒரு சட்னி போதுங்க இட்லி தோசைக்கு. காலையில் சிம்பிளாக முடிச்சிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுப்பு மேலே சின்னதாக தாளிப்பு கரண்டை வச்சு எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு தாங்க மெயினு. உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து கொட்டினா சூப்பராக இருக்கும். உளுத்தம்பருப்பு போட்டு பொன்னிறமாக ஆனதும் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளித்து நாம் இந்த சட்னியில் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி காலையில் சுட சுட இட்லிக்கு தோசைக்கு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த பொட்டுக்கடலை சட்னி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எங்கள் வீட்டில் இந்த பொட்டுக்கடலை சட்னி அரைக்கணுன்னா இட்லி கண்டிப்பாக செய்யணுங்க. இட்லிக்கும் இந்த பொட்டுக்கடலை சட்னிக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் பெரிய பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இது ரெண்டும் செஞ்சால் காலையில் சைலண்ட்டாக சாப்பிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிடுவா. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Sahasra Manjari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரேஷனஸில் செய்கிற இட்லிங்க சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எப்படி செய்யணுன்னு, எப்படி மாவு அரைக்கணுன்னு உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க. நான் அந்த வீடியோ போடுறேன். நீங்களும் ரேஷன் அரிசியில் இட்லி செய்யலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.